GR Swaminathanஐ உடனடியாக அப்புறப்படுத்தி பதவி நீக்கம் பண்ணி வெளியேற்றுன்றதை.
உயர் நீதிமன்றமா மாறினதோட விளைவு தான் இன்னைக்கு ஹைகோர்ட்டை நாங்கெல்லாம் சேர்ந்து முற்றுகையிட வேண்டிய சூழலை உருவாக்கி இருக்கு. கண்டிப்பா தடையை மீறி பண்ணுவோம். போலீஸ் கைது பண்ணா நாங்க அரெஸ்ட் ஆக தயாரா இருக்கோம். ஆனா தடையை மீறி பண்றதுக்கு தயாரா இருக்கோம்.
தீர்ப்பை மதிக்காத பொதுமக்களாகட்டும் அரசாகட்டும், என் செருப்புக்கு கீழேன்னு பேசினான்ல, இவெல்லாம் தூக்கி போட்டு முதிக்கணும் சார். பார்க்கறதுக்கு உங்களுக்கு வன்முறை மாதிரி தெரியும். என்ன ஒருத்தர் செருப்பு கொண்டு அடிப்பான விட்டுருவேனா நானு?
சுவாமிநாதனை பதவி விலகணும் இருக்காரு. ஏன்னா இவர் இங்க இருந்தாருன்னா மீண்டும் மீண்டும் பதட்டத்தை உண்டு பண்ணுவாரு. மதுரைக்குள்ள நல்லிணக்கமா மக்கள் வாழ்ற இடத்த இவர் கலவர பூமியை மாத்த நினைக்கிறாரு.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். அவருக்கு கீழே தான் ஹைகோர்ட். இல்லை, ஹைகோர்ட்டுக்கு கீழே தான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு மேலே யாருமே கிடையாது சார். இறைவன் கூட கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் மேல் அரசு, ஜட்ஜி.
இப்போ நம்ம மதுரையில் இருக்கும் கிட்டத்தட்ட 3 நாட்களாக மதுரை என்பது உச்சகட்ட பதற்றத்தில் இருக்கிறது. அதை தாண்டி இன்னைக்கு என்னன்னா ஹைகோர்ட் முற்றுங்கிறத மத நல்லிணக்க கூட்டமைப்பு அறிவிச்சிட்டாங்க. இது மேலும் ஒரு பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக ஹைகோர்ட் முற்றுகைங்கிறது இதுக்கு முன்னாடி இஸ்லாமிய அமைப்புகள் முற்றுகை பண்ணாங்க. அந்தந்த அவர்கள் வீட்டிலேயே வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு மத நல்லிணக்க கூட்டமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா மதுரை ஹைகோர்ட்டை குறிப்பாக சுவாமிநாதனுக்கு எதிராக அரசுக்கு ஆதரவாக வந்து பல்வேறு மக்கள் ஒத்தக்கொள்ள கூஞ்சிருக்க இப்போ தகவல் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் ஸ்பாட்டுக்கு போகிறோம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் அரசுக்கு ஆதரவாக அமைப்புகள் கூடியிருப்பது ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுது. ஏன்னா முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த thiruparankundram விவகாரம் ஆரம்பிக்கிற காலத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத நல்லிணக்க கூட்டமைப்பு தான் பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு குறிப்பாக பிஜேபிக்கு, ஆர்எஸ்எஸ்க்கு, இந்து முன்னணிக்கு கடுமையான எதிர்வினையாற்றி கொண்டிருந்தார்கள். குறிப்பாக வழக்கின் வாஞ்சிநாதன் பல்வேறு வழக்கில் வாதாடி கொண்டிருந்தார். அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா மத நல்லிணக்க கூட்டமைப்பு திடீரென்று அறிவித்து ஹைகோர்ட் முற்றுகைங்கிறது ஒரு பெரிய பதட்டத்துக்கு ஆளாக இருக்கிறது. வாங்க நேரடியாக ஸ்பாட்டுக்கு போகிறோம், அங்கே போய் என்ன நடக்குன்றதை பதிவு பண்ணுவோம்.
ஒரு அநீதியான இந்து மக்களுக்கு விரோதமாக மக்கள் தீபங்களை ஏற்றி அழகாக வழிபட்டதற்கு பின்பாக GR Swaminathan தேவையற்ற ஒரு சிக்கலை இங்கே உருவாக்கி இருக்கிறார். சட்டம் ஒழுங்கு சூழலை அவர் உருவாக்குகிறார். GR Swaminathan அவர்கள் மீது இன்பிளீச் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும்.
இந்த 2-3 நாளாவே 1ஆம் தேதியிலிருந்து இன்ன வரைக்கும் மதுரைக்குள்ள அல்லோலகலப்படுது. ரெண்டு தரப்புல பயங்கரமான போராட்டம். ஒன்று போலீஸ் தரப்பு ஸ்டாலின் அரசு, இன்னொன்று சங்கி தரப்பு இந்த ஹெச் ராஜா கோஷ்டி. முருகன் கோயிலுக்கு மேலே தீபம் ஏற்ற போறோன்னு கொள்ள நாளாக போராடிட்டு வந்து ஒரு நீதிபதியை வச்சு ஆர்டர் வாங்கிட்டோம்னு ரொம்ப சிறப்பாக உள்ள செய்யலாம்னு வந்தவங்க சார். எனக்கு நான் கூட நினைச்சேன் ஆர்டர் போட்டாங்க வேலை இழுக்க போறா இப்போ பற்ற வச்சுருவாங்க.
ஆனா நேற்று ஸ்ட்ராங்கா போலீஸ் மறிச்சு நிப்பாட்டிட்டாங்களே.
ஆனால் போலீஸ் மறிச்சு நிப்பாட்டிச்சு. தோழர் சொன்னாரு, போலீஸை தான் அவங்க அடிச்சாங்களே தவிர ஒருத்தரை கூட போலீஸ் அடிக்கலைன்னு. அந்த யுத்தத்தில் அப்படி நடக்குது. போலீஸு பொறுப்பாக நடந்துக்கிறது.
சரி, இப்ப நீங்க எங்க போறீங்க? நீங்க
இப்போ நாங்கள் இங்கேருந்து ஹைகோர்ட்டை மறிக்க போகிறோம் சார்.
High Court முற்றுகையா சார்? அது சிக்கலாயிரும் இல்லையா?
ஆமாம், என்ன சிக்கல்?
சட்ட ஒழுங்கு சிக்கல்.
சட்ட ஒழுங்கு பண்ணட்டும் தான் சார் இப்படி வேலையும் பண்ணுறோம். சட்ட ஒழுங்கு பண்ணுறதுக்கு தான் பண்ணுறோம்.
இது யாருக்கு எதிராக பண்றீங்க?
அந்த சாமிநாதன் இருக்காரு, SR Saminathan judge, அவர் இஷ்டத்துக்கெல்லாம் எழுதலாமா தீர்ப்பு? இப்போ இந்த தமிழ்நாட்டில் பெரிய ஆள் யார் சார்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். அவருக்கு கீழே தான் ஹைகோர்ட். இல்லை, ஹைகோர்ட்டுக்கு கீழே தான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு மேலே யாருமே கிடையாது சார். இறைவன் கூட கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் மேல் அரசு. அப்போ ஸ்டாலின் அரசுக்கு கீழே உங்களை சந்திக்க வரும்போது எந்த பெட்டிஷனாக இருந்தாலும் பிபின்னு ஒன்று வச்சிருக்காங்க. பிபி ஊதுருக்கா வச்சிருக்காங்க. அரசு தரப்புல பேசுவாங்கல்ல, நீங்கள் பேசி ஒரு சரியான முடிவுக்கு வந்திருக்கணும்ல. எவன் எனத்தும் பேசிக்கிட்டே இருக்கட்டும், என் இஷ்டத்துக்கு ஒரு ஆர்டர் போகணும் உங்களை போட்டேன்னா எப்படி?
ஹைகோர்ட் முற்றுங்கிறது சரியா?
மிகச்சரி. ஏன்னா எவன் யார் இருக்கானோ அவனை தான் சார் அம்புடுக்க முடியும்.
10:30 மணி கண்டெம்ட் வருது சார். இந்த சூழ்நிலை நீங்க பண்ணலாமா? கண்டெம்ட் வருது 10:30 மணிக்கு.
கண்டெம்ட் வருதுன்னு தெரிஞ்சுதான் பண்றோம் நாங்க. இப்போ ஸ்டாலின் அரசுக்கு தெரியாதா கோர்ட்டை அப்போ போலீஸ் வச்சு மறைச்சோம்னா அது கண்டெம்ட்னு? கண்டெம்ட்ல ரெண்டு வகை இருக்கு சார். ஆகாத கண்டெம்ட்னு ஒன்று இருக்கு. ஆகிற காரியத்துக்கு தான் கண்டெம்ட் பண்ணி தானே ஆகணும். இது வந்து ஆகிற காரியம். ஒரு மிகப்பெரிய கலவரம், மத கலவரத்தை நிச்சயமா அவன் தடை மீறி போக முடியாது.
தடை மீறி போக வாய்ப்பு இருக்கு. அப்போ
அங்கே போலீஸ் குண்டு கட்டை கட்டி நேரத்தை தூக்கிட்டாங்க இந்த ஹெச் ராஜா மாதிரி.
சரி சரி.
சார், இந்த ஹெச் ராஜாவை பற்றி உங்களுக்கு ஒன்று சொல்லணும் சார். அவன் ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு பேசினான் சார். அப்படி நிரூபிச்சாரா ஹைகோர்ட்டில்? யாரு?
நேத்து என்ன சொல்லிருக்காருன்னா, இந்த ஜிஆர் சுவாமிநாதனுடைய யார் நடைமுறைப்படுத்தலையோ அதை என் செருப்பு சமன் பேசிருக்காரு நேற்று.
பாத்தியா? அப்போ எவ்வளவு கீழ்த்தரமா நடக்க முடியும் நடக்கிறான் சார். யாரு? ஹெச் ராஜா. இந்த இன்னொருத்தன் பேட்டி எடுத்துட்டே இருப்பானே அவன். இந்த ஆளுகள்லாம் வந்து மக்களை மதிக்கிறது இல்லை, ஒரு கருத்தை மதிக்கிறது இல்லை, அரசை மதிக்கிறது இல்லை. தான் வச்சதெல்லாம் சட்டம்ன்ற மாதிரி பேசுறாங்க. அடிக்க ஆள்லாம் மலையிறாங்க சார். கொஞ்ச நாள் அடிபட்டு சாக போறாங்க.
அது
வன்முறையா அடிக்கிறது வன்முறைனா எப்படி சார் அப்படி வன்முறைன்னு சொல்றீங்க? எப்படின்னா ஆகாத பேச்சு பேச வம்புழுக்கிறான்னு வச்சுக்க, தர்மடி விழுக போகுது சார். எவன் அடிக்க போறான்னு தெரியல. ஏன்னா இந்த தீர்ப்பை மதிக்காத பொதுமக்களாகட்டும் அரசாகட்டும், என் செருப்புக்கு கீழேன்னு பேசினான்ல, இவெல்லாம் தூக்கி போட்டு முதிக்கணும் சார். பார்க்கறதுக்கு உங்களுக்கு வன்முறை மாதிரி தெரியும். என்ன ஒருத்தர் செருப்பு கொண்டு அடிப்பான விட்டுருவேனா நான்? இது நியாயமா? செருப்பு கொண்டு அடிக்கணும்னு சொல்றதே வன்முறை சார். அவனா சரி சார் நீங்கள் அடிக்காதீங்க, யார் நாகரிகமாக பேசுன்னு சொல்ல முடியுமா இல்லையா? அதனால இந்த சங்கி கும்பல் இருக்கான் பத்தியா, RSS BJP இந்த சங்கி கும்பல். திருமுருகன் காந்தி ஒரு அருமையான கருத்தை சொன்னார் சார், அதை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். 6 படை வீட்டில் முதல் படை வீட்டில் மட்டும்தான் மேலே தீ ஏத்துற, 5 படை வீட்டில் மேலே தீ ஏத்துன்னு சொல்லு. ஏன் சொல்லலைன்னா அந்த 5 படை வீட்டில் மேலே தர்க்கா இல்லை, இங்கே தான் மேலே தர்க்கா இருக்கு. தர்காவை இடிக்கிறதுக்கு உங்களுக்கு மேலே தீ ஏத்துறீங்களா? இதில் யாரும் கண்ணுக்கு தெரியாதுன்னா சார், தெரிஞ்ச செய்தி தான். ஆனால் இருந்தாலும் அந்த வம்புழுக்கிற கோஷ்டிக்கு பார்த்தீங்கன்னா எப்போ 92ல் எப்போ மசூதி இடிச்சாங்களோ அதை ஒரு அனுபவமாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், மசூதி இடிச்சவன் எதுக்கு வரான்னு இப்போ எங்களுக்கு ஒரு அனுபவம் ஆகி போச்சுல. அதனால் அந்த அனுபவத்திலிருந்து அமைதி பூங்காவாக தமிழ்நாடை வைத்துக்கொள்ள நாங்களும் ஆசைப்படுகிறோம், ஸ்டாலின் அரசு ஆசைப்படுகிறது. ஆனால் ஹெச் ராஜா கோஷ்டி ஆசைப்படவில்லை.
சார், இப்போ வந்து தடையுமே வந்து இப்போ High Court முற்றுன்றாங்க. உங்க தலைவருமே வந்து நீதிபதியை பதவி நீக்கணும்னு சொல்றாங்க. இது ஒரு அதிகார மோதலா, உச்சபட்ச மோதலாயிராதா, நீதிமன்ற வழக்கா, அவமதிப்பு வழக்காகாதா?
இல்ல, மோதல்லாம் கிடையாது. இது என்ன விஷயம்னா, உயர் நீதிமன்ற நீதிபதி சுவாமிநாதன் வந்து அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டை மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காரு. அவர் ஒரு பிடிவாத குணம் இருக்கு, அதை மாத்திக்கணும். ஒரு நீதிபதிக்கு இவ்வளவு பிடிவாத குணம் இருக்கக்கூடாது. ஏன்னா வைதிக முறைப்படி ஒரு முறையும் தீபம் ஏத்தணும். thiruparankundram த்துல ஒரு முறையும் தீபம் ஏத்தணும். இவர் 2 முறை 3 முறை ஏத்த சொல்றாரு. அந்த சடங்கையே அவர் மாத்துறாரு. அது எவ்வளவு பெரிய ஆபத்தா உருவாக்கும். அப்ப இவருக்கு என்னன்னா, தன்னுடைய சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக தீர்ப்பு கொடுக்குறாரு. இது ஆபத்தை உருவாக்கும். ரெண்டாவது, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் என்ன சொல்லிருக்காருன்னா, thiruparankundram த்தில் கலவரத்தை உண்டு பண்ணிய பயங்கரவாதிகள் கைது செஞ்சிருக்காரு. ரெண்டாவது, நீதிபதி சுவாமிநாதனை பதவி விலகணும் இருக்காரு. ஏன்னா இவர் இங்க இருந்தாருன்னா மீண்டும் மீண்டும் பதற்றத்தை உண்டு பண்ணுவாரு. மதுரைக்குள்ள நல்லிணக்கமா மக்கள் வாழ்ற இடத்த இவர் கலவர பூமியை மாத்த நினைக்கிறாரு. இன்னொரு அயோத்தின்னு சொல்லி எச் ராஜா சொல்றான். எச் ராஜா வந்து இன்னொரு அயோத்தின்னு சொல்றான். ஆனா அதுக்கு வழி கொடுக்கிறது சுவாமிநாதன் தான். இன்னைக்கு இருக்கிற எல்லா வெளி மாவட்டத்தில் இருக்கிற பூரா உள்ள இறக்கி, அரசுக்காரன் இறக்கி கலவரம் செய்யலாம். மதுரைக்காரன் யாருமே போகலங்க. thiruparankundram இஷ்யூல மதுரைக்காரங்க யாருமே போவே இல்லை. மதுரைக்காரங்க மத நல்லிணக்கத்தை சாதி கடந்து மதம் கடந்து இறக்கிக்கிறாங்க. அந்த மக்களை பிளவுபடுத்த வேலையை சுவாமிநாதனும் அரசு செய்து.
இல்ல, அதாவது வளாகத்தை முற்றுங்கிறது சரியா?
இல்ல, இது ஜனநாயக அடிப்படையில போராடுறோம். நாங்க வன்முறையை செய்யலையே. நாங்க
மதுரையில ஒரு பதட்டமான சூழல் இருக்கு. இந்த சூழல்ல இது தேவையான ஒரு கேள்வி.
அப்படி கிடையாது. கோட்டையை முற்றுகையிடுறோம், கவர்னர் மாலையை முற்றுகையிடுறோம். நீதி எங்க இல்லையோ அங்க நீதிமன்றம் முற்றுகையிடுறோம். நீதி இல்லைல்ல, அதெல்லாம் முற்றுகையிடுறோம். எங்களுடைய நீதி கேட்டு நாங்க போராடுறோம். கலெக்டர்ஸ் முற்றுகையிடுறோம். ஜனநாயக ரீதியா போராடுறோம். நாங்க ஒன்றும் இங்க ஆயுதம் தாங்கி போராட்டம் நடத்தல.
என்ன பர்பஸ்க்காக முற்றுகிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல,
சுவாமிநாதன் அவருடைய ஜட்ஜ்மெண்ட் தப்பு. ரெண்டாவது, thiruparankundram த்துல RSS போன்ற அமைப்புகளை கையில் வச்சு கொண்டுட்டு அந்த மக்களை பிளவுபடுத்த வேலையை செய்கிறார் நீதிபதி. அவர் பதவி விலகணும்.
அதுக்காக தடைமீறி போறதுக்கு வாய்ப்பு.
அதுக்கான தடை மீறி மீறுவோம், கண்டிப்பா தடையை மீறுவோம்.
High Court முற்றுகைன்னு வர்றீங்க, என்ன காரணம்?
என்ன காரணம்டா, High Court ஹைகோர்ட்டா வந்து நடக்கணும். ஹைகோர்ட்டா நடக்கல. ஒரு உயர் நீதிமன்றம் மக்களுக்கான உயர் நீதிமன்றமா இருக்கணும். அங்க வந்து அது உயர் நீதிமன்றம் RSSக்கான உயர் நீதிமன்றமா மாறினதோட விளைவு தான் இன்னைக்கு ஹைகோர்ட்டை நாங்கெல்லாம் சேர்ந்து முற்றுகையிட வேண்டிய சூழலை உருவாக்கி இருக்கு. உட்காந்துக்கிட்டு அவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. வரிசையா தப்பான ஜட்ஜ்மெண்டா வரிசையாவே கொடுக்குறாரு. அதுலயும் குறிப்பா வந்து RSS BJP பாஜகவுக்கு ஆதரவான ஜட்ஜ்மெண்டாவே தொடர்ச்சியா அந்த CR Swaminathan நீதிபதி வந்து தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதை எப்படி நாங்க அனுமதிக்க முடியும்? 3 நாளா பாருங்க, மறுத்து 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 மனுரை தள்ளுபடின்றாங்க. நாங்க 144 தடை உத்தரவை தள்ளுபடின்றாங்க. அவங்க என்ன அதிக ஒரு நீதிபதியா இல்ல அரசு வந்து ஆணையிடக்கூடிய ஒரு அரசரா இருக்காங்களா? இது ஜனநாயக நாடு, ஜனநாயகமே இல்லாம போய்கிட்டு இருக்கு. கடைசி அதிகாரம் வந்து நீதிமன்றத்துலதான் கிடைக்கும்ன்றது எல்லா மக்களோட ஒரு குடிமகனோட நம்பிக்கையா இருக்கக்கூடிய இடத்துல நீதிமன்றத்து வந்து அப்படியே மக்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பை வழங்கையில வேற வழியே இல்லை. மக்களாகிய நாங்க எல்லாருமே போய் நீதிமன்றத்தை முற்றுகையிட வேண்டிய சூழல்ல தான் இருக்கு.
தடைமீறி போறது போலீஸ் சொல்றாங்க கைது.
கண்டிப்பா தடையை மீறி பண்ணுவோம். போலீஸ் கைது பண்ணா நாங்க அரெஸ்ட் ஆக தயாரா இருக்கோம். ஆனா தடையை மீறி பண்றதுக்கு தயாரா.
வந்து இப்போ என்னன்னா, இது நீதிமன்றம்ன்றது எல்லாத்துக்கும் சமமானது. ஆனால் இங்கே சமம் இல்லை, எல்லாமே ஒன் சைடாகவே இருக்குது. இது பிஜேபி ஆளுனால அவர் வந்து சொல்கிறாரு, நான்லாம் ரொம்ப வருத்தப்பட்டேன், சரி ஏற்றிடுவாங்களோ என்று. தமிழக அரசு இருந்தனால ஏதோ வந்து ஏற்றாமல் விட்டுட்டாங்க. இல்லாட்டா இதே இது பிஜேபி ஆண்டுக்கு இருந்தால் நேரம் ஏற்றி மதக்கலவரம் வந்திருக்கும். அவங்களோட திட்டம் என்னன்னா, அங்கே திரியை ஏற்றுற மாதிரி ஏற்றி அந்த மசூதியை தொட பார்க்குறாங்க. ஆனால் நம்ம வந்து தாயா பிள்ளையா தான் இருக்கோம். அவங்களும் நாங்களும் நம்ம எல்லாமே முஸ்லீமு எல்லாமே தாயா பிள்ளையா இருக்கும்போது இந்த கலவரத்தை உண்டு பண்ணவே இந்த RSS திட்டமிடுது.
சார், CR Saminathan தீர்ப்பு சொல்லிருக்காரு. அவர் சொன்ன தீர்ப்பு ஏற்கனவே வழக்கமாக தீப ஏற்றுற இடத்த ஏற்ற விடாமல் ஒரு மலையில் சர்வே கல்லுன்னு ஒன்று இருக்குது, அந்த கல்லில் தான் தீப ஏற்றணும்னு சொல்லி இந்து முன்னணி RSS நிகழ்ச்சி நிரலை அமல்படுத்துகிற விதமாக ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காரு. இது நடைமுறைக்கு எதிரானது, அந்த கோயிலுக்கு எதிரானது, thiruparankundram மக்களுக்கு எதிரானது. இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் அது நோக்கமே என்னன்னா, அதுக்கு பின்னாடி உடனடியாக வந்து அமல்படுத்துங்கிறாரு. தமிழ்நாடு அரசுகிட்ட நாங்கள் மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக தீர்ப்பு சொன்ன மறுநாளே ஆட்சியாளர்கிட்ட போய் மனு கொடுத்தோம். இந்த தீர்ப்பு சட்டவிரோதமானது, மக்களுக்கு எதிரானது, மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கக்கூடியது, அதனால வந்து இதை வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், தமிழ்நாடு அரசு அமல்படுத்தக்கூடாதுன்னு சொன்னோம். அதை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டினுடைய மாண்பை காப்பாற்றுற வண்ணம், சட்ட ஒழுங்கை காப்பாற்றுற வண்ணம், மத நல்லிணக்கத்தை காப்பாற்றுற வண்ணம் தமிழ்நாடு அரசு நடந்திருக்கு. அதுக்கு மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். CR சாமின்னு அதையும் மீறி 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 மீண்டும் மீண்டும் மிரட்டுற வண்ணம் கண்டம்னு அவர் சொல்றாரு. சொல்லப்பட அவர் தான் கோர்ட்டை அவமதிக்கிறாரு, அவர் தான் கண்ட ஏற்கனவே 2 நீதிபதி சொன்ன தீர்ப்பை அவர் தான் கண்டமிட்டு பண்ணிருக்காரு. நீதிமன்ற மாண்பை அவர் தான் மீறாரு, சட்டத்தை அவர் தான் மீறாரு. எனவே வந்து தமிழ்நாட்டுடைய உரிமையை பாதுகாக்கிறதும் கலாச்சாரத்தை பாதுகாக்கிறதும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக முதல்வருக்கு இருக்கு. நீதிமன்றத்துக்கு இருந்து நீ எங்களுக்கு பின்னாடி தான். அந்த அடிப்படையில் தான் இந்த இது வந்து சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கிறவன்னா மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிறவனா இருக்கிற CR சாமிநாதனை உடனடியாக அப்புறப்படுத்தி பதவி நீக்கம் பண்ணி வெளியேற்றுன்றதா என்னுடைய இந்த முற்றுகையுடைய முதல் கோரிக்கை.
அயோத்தி அல்ல, அயோத்தி அல்ல, அயோத்தி அல்ல, தமிழ்நாடு, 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 வெல்லட்டும், வெல்லட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும், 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 தமிழ்நாடு வெல்லட்டும்.
thiruparankundram த்தில்
thiruparankundram த்தில்
தள்ளுங்க.
இஸ்லாமிய மக்களுக்கு, கிறிஸ்தவ மக்களுக்கு, கிறிஸ்தவ மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. வேறறுப்போம், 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 வேறறுப்போம். சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம். சங்கி கூட்டத்தை வேறறுப்போம், சங்கி கூட்டத்தை வேறறுப்போம், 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 வேறறுப்போம். சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம். பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. இஸ்லாமிய மக்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு, கிறிஸ்தவ மக்களுக்கு, கிறிஸ்தவ மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. பூமி ஆக்கு, பூமி ஆக்கு, பூமி ஆக்கு. அரசு எச்சரிக்கை. வேறு இருப்போம், வேறு இருப்போம், வேறு இருப்போம், வேறு இருப்போம். சனாதனத்தை வேறு இருப்போம்.
எச்சரிக்கை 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 எச்சரிக்கை. பதவி விலகு, பதவி விலகு, சாமிநாதனை பதவி விலகு. அயோத்தி அல்ல, அயோத்தி அல்ல, தமிழ்நாடு இது தமிழ்நாடு. அயோத்தி அல்ல, அயோத்தி அல்ல, தமிழ்நாடு இது தமிழ்நாடு. அயோத்தி அல்ல, அயோத்தி அல்ல, தமிழ்நாடு இது தமிழ்நாடு. ஒரு அநீதியான இந்து மக்களுக்கு விரோதமாக மக்கள் தீபங்களை ஏற்றி அழகாக வழிபட்டதற்கு பின்பாக GR Swaminathan தேவையற்ற ஒரு சிக்கலை இங்கே உருவாக்கி இருக்கிறார். சட்டம் ஒழுங்கு சூழலை அவர் உருவாக்குகிறார். GR Swaminathan அவர்கள் மீது இன்பிளீச் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. மாநில உரிமைகளில் தலையிடுகின்ற சுவாமிநாதன் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். தலையிடாதே, தலையிடாதே, மாநிலங்களினுடைய உரிமைகளில் தலையிடாதே. தள்ளாதீங்க, தள்ளாதீங்க யாரையும், யாரையும் தள்ளாதீங்க சார், யாரையும் தள்ளாதீங்க, யாரையும் தள்ளக்கூடாது, யாரையும் தள்ளாதீங்க, யாரையும் தள்ளாதீங்க. அவங்களா ஏற்பாடு, யாரையும் தள்ளாதீங்க, யாரையும் தள்ள வேண்டாம், யாரையும் தள்ள வேண்டாம். நீங்க.
எங்களை ஏன் குண்டு கட்டாக தூக்குகிறாய்? நேற்று அவருக்கு ஒரு நீதி, எனக்கு ஒரு நீதியா?
இரு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பை மீறி அநீதியாக சுவாமிநாதன் அவர்கள் கலவரத்தை தூண்டும் நோக்கத்தோடு இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கார். அந்த தீர்ப்பை
நாடு வீழாது. நேற்று எச்ச ராஜாவுக்கு அடிபணிந்த காவல்துறை.